முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியால் ஏற்பட்டுள்ள சிக்கல். முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சி அடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கோழி இறைச்சி மற்றும் முட்டை என்பவற்றின் விலைகளில் கடந்த வாரம் மாற்றம் பதிவாகியுள்ளது. இதற்கமைய உள்நாட்டு சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் சில்லறை விலைகள் கணிசமான அளவு குறைவடைந்துள்ளது. இதன்படி முட்டையொன்றின் விலை இருபத்தி ஆறு முதல் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி அறுநூத்தி ஐம்பது முதல் எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் வரையிலான விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடு, அனுரவிடம் விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி நஷ்டஈடு பெற்றுக்கொண்டவர்களை நாங்கள் எதிர்க்கின்றோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், நாடு இங்கு தீப்பற்றி எரிகின்றது. தீப்பற்றி எரிகின்றது என்றால் அரகலயவுக்கு பிறகு தீ வைக்கப்பட்ட வீடுகளுக்காக அப்போது ஆட்சியில் இருந்த அரசு அதிகாரிகள் பெற்றுக்கொண்ட நஷ்டஈடு தொடர்பாகத்தான் நாடே இன்று பேசிக் கொண்டிருக்கின்றது. அவர்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். இதற்கு முன்னர் நடந்த அசம்பாவிதங்களுக்கு நஷ்டஈடு கிடைத்ததா? இல்லை. ஆனால் ஆட்சியிலிருந்து ஒரே காரணத்தினால் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு நஷ்டஈடு கிடைத்துள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இதனை சரிவர விசாரிக்குமாறு அனுர அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ජනාධිපති ලේකම් කාර්යාලයට යනවා මේ රටේ ක්ෂුද්‍ර කුඩා මධ්‍ය පරිමාණයේ කර්මාන්තකරුවෝ.
நாட்டு மக்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகம் மக்கள் மன்ற அலுவலகமாக மாற்றப்பட்டு தேர்வுகளை வழங்கும் வேலை திட்டத்தை விரைவில் ஆரம்பிப்போம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அவிசாவளை தேர்தல் தொகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இன்று நாட்டில் மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கமே காணப்படுகின்றது. தீர்வுகளை எதிர்பார்த்து தேசிய மக்கள் சக்தியை மக்கள் ஆட்சியில் அமர்த்தினாலும் பழைய பாணியிலேயே இந்த ஆட்சியும் அமைந்திருக்கின்றது.
மக்கள் ஆணைக்கு நியாயத்தை நிலைநாட்ட முடியாத ஆட்சியிலிருந்து என்ன பயன்? எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகம் மக்கள் மன்ற அலுவலகமாக மாற்றப்பட்டு தீர்வுகளை வழங்கும் வேலை திட்டத்தை விரைவில் ஆரம்பிப்போம். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க முடியாத அரசு எவ்வாறு மக்களை வாழ வைக்கப் போகிறது? மலிவு விலையில் தேங்காய், அரிசி மற்றும் உப்பு வாங்க முடியாத நிலை நாட்டில் ஏற்பட்டுள்ளது. தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது நெல்லுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் உத்தரவாத விலையை தருவதாக குறிப்பிட்டனர். ஆனால் இன்று அவர்கள் வயல்வெளிகளுக்கு சென்று விவசாயியை சந்திப்பதற்கே பயப்படுகின்றனர். இவ்வாறான பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் செயல்களில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் விவசாயிகளை கைவிட்டுள்ளனர். கூட்டுறவு சங்கங்களில் இருந்து கடன் வாங்குவது அதிகரித்திருக்கின்றது. மக்களின் வருமான மூலங்கள் சுருங்கி போயுள்ளன. அண்மையில் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றபோதும் அவர்களுக்கு உரிய தீர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த நாட்டு மக்களை நெருக்கடியாக்கும் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராக முன்னிற்பது மட்டுமன்றி பாரபட்ச மற்றும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாவோருக்கு நீதியை நிலைநாட்டும் வேலை திட்டம் ஒன்றை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும். சேவை செய்ய வேண்டும் என்ற மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை இந்த ஆட்சியாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளனர். பழைய பாணியிலேயே இவர்களும் ஆட்சி நடத்தி வருகின்றனர். மக்கள் ஆணைக்கு இந்த அரசாங்கம் நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும். காலம் தாழ்த்தல், இழுத்தடிப்பு தீர்வாகாது. மக்கள் உங்களிடமிருந்தும் இவற்றை எதிர்பார்க்கவில்லை. பிரச்சினைகள் எழும்போது சமாளிப்புக்கு பல விடயங்களை முன்வைத்து வருகின்றீர்கள். ஆனால் எடுத்த நடவடிக்கைகள் ஒன்றுமில்லை. அதிகாரம் உங்கள் கைவசமே காணப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு பயணங்களுக்கு அமைச்சர்களுக்கு விதிக்கப்பட்டது தடை. பிப்ரவரி பதினேழாம் தேதி தொடக்கம் ஒரு மாத கால பட்ஜெட் விவாத காலத்தில் அமைச்சர்கள் மற்றும் மூத்த அரசு துறை அதிகாரிகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று ஜனாதிபதி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் என் எஸ் குமநாயக்க அனைத்து அமைச்சகங்களின் செயலாளர்கள் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையிலேயே மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சராகவும் இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் முதல் பட்ஜெட் பிப்ரவரி பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். அதே நேரத்தில் ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாசிப்பு விவாதங்கள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறும். பட்ஜெட் காலத்தில் அமைச்சர்கள் எந்த ஒரு உத்தியோகபூர்வ அல்லது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும், தேவைப்பட்டால் வெளிநாட்டு விவகார அமைச்சகம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்கு தேவையான பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. அமைச்சர்களின் கீழ் உள்ள நிறுவனங்கள் மற்றும் துறைகளின் தலைவர்கள், தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மூத்த அதிகாரிகள் ஆகியோரும் அத்தியாவசிய தேவை கருதிய வெளிநாட்டு பயணங்களை தவிர வேறு வெளிநாட்டு பயணங்களில் பங்கேற்பதை தவிர்க்குமாறு கூறப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட விடயங்கள் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது விவாதத்தின் குழு நிலையின் போது மூத்த அதிகாரிகள் நாடாளுமன்றத்தில் இருப்பது அவசியம் என்றும் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
பட்ஜெட் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தொடரும் எனவும், பட்ஜெட்டின் குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.